எல்லாத்துக்கும் aindhinai வணக்கங்கள். முக்கியமா வந்து தீபாவளி வந்துருச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். என்ன சாப்பிட்றோம் அப்படின்னா, ஒரு சூப் ஒன்று ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன். கீரை தான், தரப்பசலி இருக்குல்ல, தரப்பசலின்னு ஒரு கீரை. இந்த மழை காலத்துல மழை பெஞ்சா வந்துடும். இந்த சாப்பிடுற டயத்துல முக்கியமான ஒரு விஷயம், சாப்பிட்ற டயத்துல உண்மைதான் பேசணும் அப்படிங்கும்போது, அதனால ஒரு உண்மையான விஷயம் சொல்றேன். தீபாவளி வந்துருச்சு, நீங்க எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. வெடி வாங்குவீங்க, குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்குவீங்க, துணியில இருந்து நிறைய விஷயங்கள், புது விஷயங்கள் நிறைய வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்குவீங்க. இந்த ஒரு வாரம் உங்களுக்கு இன்னையில இருந்து தீபாவளி தான். ஒரு வாரம் 10 நாள் தீபாவளி தான். நிறைய நான்வெஜ் வாங்குவோம், வெஜிடேரியன் வாங்குவோம், நல்ல பலகாரம் சாப்பிடுவோம், ஸ்வீட் சாப்பிடுவோம், எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தீபாவளிக்கு நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. எங்களோட இன்ஸ்டா பேஜுக்கு போனீங்கன்னா அந்த லிங்க் நாங்கள் கொடுத்துட்றோம். இன்ஸ்டா பேஜுக்கு நீங்க போனீங்கன்னா அதுல வந்து நீங்க கிளிக் பண்ணி உள்ள வந்து நீங்க ப்ராடக்ட்ஸை நீங்க வாங்கிக்கலாம். நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.